Spartans!
கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பாசிட்டிவ் செல்ஃப் டாக்ன்ற ஒரு விஷயத்த ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் கேட்டிருப்போம், மற்றவங்க சொல்லி கேட்டிருப்போம், motivation வீடியோ பார்ப்போம், motivation சாங் கேட்போம். ஏன் நம்மளே நாலு பேருக்கு வந்து நல்லது சொல்லியிருப்போம், நான் அவங்கள பாசிட்டிவான விஷயங்களை அவங்க மைண்டில் ஏற்றிருப்போம். என்னைக்காச்சும் உங்களுக்குள்ளே நீங்கள் பாசிட்டிவாக பேசியிருக்கீங்களா? உங்களுக்குள்ள விஷயங்களை நீங்கள் பிரித்து பார்த்துருக்கீங்களா? எஸ், நாம் பாசிட்டிவாக இருக்க நமக்குள்ளே பேச வேண்டிய பாசிட்டிவ் self talk பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை அஞ்சு விஷயங்களாக பிரித்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு விஷயத்திலும் அஞ்சு விஷயங்கள் இருக்குது. முதல்ல பார்க்க போகிறது டெய்லி அஃபிர்மேஷன்ஸ். எஸ், உங்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். அஃபிர்மேஷன்ஸ்னால் உறுதிமொழி. அதாவது நான் இந்த விஷயம் செஞ்சால் நல்லா இருப்பேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி சொன்னால் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு கூஸ் பம்ப், உங்களோட மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆகும் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு அஞ்சு விஷயங்கள் தான் இன்றைய கதைக்களத்தில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்களத்திற்கு போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆர்டிஎஸ்.
முதல் விஷயம், I am enough. S, எனக்கு நான் போதுமானவன், எனக்கு நான் போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வேணும். Because ஒரு விஷயம் வந்தால் தான் எனக்கு அது போதுன்ற மனசை கொடுக்கும். இந்த ஆள் வந்து என்னோடய லைஃப்பில் சேர்ந்தால் தான் நான் கம்ப்ளீட் ஆவேன், இல்லை என்னோடய ஃப்ரெண்டு இருந்தால் தான் நான் கம்ப்ளீட் ஆவேன், இல்லை என்னோடய அப்பா அம்மா இருந்தால் தான் நான் கம்ப்ளீட் ப கம்ப்ளீட் ஆகும், இல்லை என்னோடய பெஸ்ட்டு, என்னோடய ஃப்ரெண்டு, என்னோடய லவ்வர் இருந்தால் தான் என் லைஃப் கம்ப்ளீட் ஆகும் அப்படின்ற ஒரு மனசை ஃபஸ்ட்டு விடுங்க. உங்களுக்கு நீங்கள் வாழ போதுமானது நீங்கள் தான். S, I am enough, எனக்கு நான் போதுமானவன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வாங்க. Because அது வந்து நல்லது. நாளடைவில் உங்களுக்கு எந்த ஒரு சுச்சுவேஷன், பேடான சுச்சுவேஷன் வரக்கூடாது. இன்கேஸ் வந்துருச்சுன்னா உங்களால் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு நீங்கள் போதுமானன்ற ஒரு குணத்தை, ஒரு உறுதிமொழியை என்றைக்குமே மனசில் வச்சுக்கோங்க. இரண்டாவது விஷயம், I am capable and competent. Yes, நான் எல்லாத்துக்குமே கேப்பபிளான ஆள். யார் என்னால் முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அந்த விஷயத்துக்கு நான் கேப்பபிளான ஆள். அந்த ஒரு விஷயத்தில் நான் ஈடுபட்டு என்னால் அந்த ஒரு விஷயத்தை காம்பனன்ட் பண்ண முடியும். அந்த ஒரு விஷயத்தில் இறங்கி என்னால் செயல்பட முடியும். நான் அந்த விஷயத்தில் பங்கேற்று என்னால் வெற்றி பெறக்கூடிய தகுதியும் என்கிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கணும். Because உங்களுக்கு பக்கத்து இருக்கிறவங்களோ இல்லை உங்களுக்கு ஆப்போனண்ட்டில் இருக்கிறவங்களோ ஏன் உங்கள் கூடவே இருக்கவங்களோ உங்களை உங்ககிட்ட வந்து நீ அதுக்கு கேப்பபிள் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நீங்களாக அறிஞ்சால் மட்டும்தான் நான் இதுக்கு கேப்பபிளான ஆள் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இந்த ஒரு விஷயத்தை மறக்கவே மறக்காதீங்க.
மூணாவது விஷயம்,
I am worthy of love and respect. Yes, ஆமாங்க, உண்மைங்க. நான் லவ் பண்ணுறதுக்கு ஒர்த்தானவன், என்னோட மரியாதையும் என்னோட அன்பையும் கொடுத்துக்கிறதுக்கு நான் முதல்ல தகுதியானவன். ஏன் நான் மற்றவங்கள லவ் பண்ணுன்றதை விட முதல்ல என்னை ஏன் லவ் பண்ணக்கூடாது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழும்பணும். எஸ், கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எப்போ நீங்கள் நீங்கள் அழகாக உங்களுக்கு கண்ணாடி பார்த்து டேய் நீ நல்லா இருக்கடா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க? எப்போ நீங்கள் நாம் இப்படி தான் நீட்டாக போகணும், நாம் இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் செயல்படணும் அப்படின்னு நீங்கள் ஏன் பேசுகிற நாளே அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நான் செஞ்சதே கிடையாது. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுங்க. அதுதான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். என்றைக்கு நீங்கள் உங்களை மதிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, டே இந்த வேலைக்கெல்லாம் ஏன்னா இப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸு அப்படின்னு நினைக்காம எந்த வேலையாக இருந்தாலும் இப்படி தான் நான் போவேன், என்னோடய மரியாதை இதுதான், என்னோடய லெவல் இதுதான், நான் ஒர்த்தானவன்டா எல்லாத்துக்கும் அப்படின்னு உங்களை நீங்கள் எப்போ நீங்கள் ஃபோக்கஸ்டாக உங்களை லவ் பண்ணி ரெஸ்பெக்ட் பண்ண தொடங்குறீங்களோ உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். கண்டிப்பாக இதை நான் ட்ரை பண்ண போகிறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நாலாவது விஷயம், I am strong. Yes, கண்டிப்பாக நான் உறுதியானவன் தான். நான் எப்படிப்பட்ட எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் திரும்ப திரும்ப செய்யக்கூடிய அளவுக்கு நான் உறுதியானவன். கண்டிப்பாக நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னா கூட இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, இது உனக்கு செட் ஆகாதுடா, நீ வேணா விட்டுடு அப்படின்னு. பட் அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்கானவங்க அப்படின்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி செஞ்சாலும் உங்களால் அந்த விஷயத்தை செய்ய முடியுன்ற ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை எப்பவுமே பிலீவ் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாத்துக்குமே தகுதியானவங்க, ஒர்த்தானவங்க, அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராங்கானவங்க. அஞ்சாவது விஷயம், I can handle whatever comes my way. என்னோட பாதையில், நான் போகிற பாதையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களை வந்தாலும் நான் கடந்து போகிறதுக்கு தயாராக இருக்கேன். என்னால் அதை ஹேண்டில் பண்ண முடியும். Because நீங்கள் நிறைய விஷயங்களை கடந்து வந்திருப்பீங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேருக்கு சொல்யூஷன் சொல்லியிருப்பீங்க. ஏன் உங்களை அறியாமலே உங்கள் லைஃப்பில் பல பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம இவ்வளோ கடந்து வந்திருக்கோம், இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம், இந்த அளவுக்கு நம்ம ஒர்த்தான ஆள் தான். ஆனால் ஏன் இத்தனை நாள் நம்ம நம்மளை மதிக்காமல் போனோம் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழும்பிச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவோட பலன் உங்களுக்கு என்னன்னு தெரியும். உங்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்க தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களால் ஈஸியாகவே நீங்கள் யாரையும் தேடி போக வேணாம், உங்களை சுற்றி பல பேர் தேடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. செல்ஃப் டாக்குன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உடனே நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் self talk பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே சேஞ்ச் ஆகும். பிலீவோட நம்புங்க, இதை செயல்படுத்துங்க. அடுத்த இருபது விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைகளத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். ஆர்டிஎஸ்.